ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது திருக்குறளில் முப்பத்தி மூன்றாவது அதிகாரம் கொல்லாமை.
முதல் குறள், அறவினை யாதெனில் கொல்லாமை கோறல் பிறவினை எல்லாம் தரும். அறச்செயல் யாது என்றால் எந்த ஓர் உயிரையும் கொல்லாத செயலே. கொல்லுதல் பிற தீவினைகளை எல்லாம் தானே கொண்டு வரும். இரண்டாவது குறள், பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை. கிடைத்ததை பகுத்து கொடுத்து தானும் உண்டு பல உயிர்களையும் காப்பாற்றுதல் அறநூலோர் தொகுத்து கூறிய அறங்கள் எல்லாவற்றுள்ளும் தலையாய அறமாகும். ஒன்றாக நல்லது கொல்லாமை, மற்றதன் பின்சார பொய்மை நன்று. ஆராய புகின் ஆராய்ந்து பார்த்தால் உயிர்களை கொல்லாதிருத்தல் ஒப்பற்ற அறமாகும். உண்மை பேசுவது இரண்டாவது அறமாக கருதப்படும். அப்போ உயிர்களை கொல்லுவதை வந்து அதாவது உயிர்களை கொல்லாதிருத்தல் வந்து முதல் அறத்தில் திருவள்ளுவர் வைத்திருக்கிறார். இரண்டாவது அறமாக உண்மை பேசுவதை குறிப்பிடுகிறார். நாலாவது குறள், நல்லாறு எனப்படுவது யாதெனின் யாதொன்றும் கொல்லாமை சூழும் நெறி. நல்லொழுக்கம் எனப்படுவது யாதெனில் எந்த ஓர் உயிரையும் கொல்லாத ஆற்றலை போற்றும் நெறியாகும். நிலையஞ்சி நீத்தாருள் எல்லாம் கொலையஞ்சி கொல்லாமை சூழ்வான் தலை. என்னுடைய விளக்கம், கொல்லாமை என்னும் அறத்தை பேணி காப்பவன் இல்லறத்தை விட்டு துறவறத்தை ஏற்றுக்கொண்டவர்களை விட உயர்ந்தவன் ஆவான். கொல்லாமை மேற்கொண்டு ஒழுகுவான் வாழ்நாள் மேல் செல்லாது உயிருண் கூற்று. கொல்லாமை என்னும் அறவழியில் நிலையாய் வாழும் ஒருவனுடைய வாழ்நாள் மேல் உயிரை உண்ணும் காலனும், அதாவது யமன், செல்ல மாட்டான். ஏழாவது குறள், தன்னுயிர் நீப்பினும் தன்னுயிர் நீப்பினும் செயற் செயற்க தான் பிறிது இன்னுயிர் நீக்கும் வினை. உயிரினங்கள் மூலம் தனக்கு மரண பயம் வந்தாலும் தன்னை காத்துக்கொள்வதற்காக உயிர்களை கொல்லலாகாது.
பாருங்க, உயிரின உயிரினங்கள் மூலம் ஏதோ ஒரு உயிரினங்கள் மூலம் தனக்கு மரண பயம் வந்தாலும் மரண பயம் வந்தாலும் தன்னை காத்து கொள்வதற்காக உயிர்களை கொல்லலாகாது. எட்டாவது குறள், நன்றாகும் ஆக்கம் பெரிதெனினும் சான்றோர்க்கு கொன்றாகும் ஆக்கம் கடை. உயிரினங்களை கொல்லுவதால் செல்வம் சேர ஒருவேளை வாய்ப்பிருக்கலாம். அதாவது ஒரு உயிர் ஒரு உயிரை கொல்வதால் செல்வம் சேர ஒரு வேளை வாய்ப்பிருக்கலாம். அவ்வாறு வரும் செல்வத்தை நல்லோர்கள் சிறந்ததாக கருத மாட்டார்கள். ஒன்பதாவது குறள், கொலை வினையராகிய மாக்கள் புலை வினையர் புன்மை தெரிவார் அகத்து. கொலை தொழிலை செய்யும் மக்கள் கொலை தொழிலை செய்யும் மக்கள் அதன் இழிவை ஆராய்ந்தவரிடத்தில் தாழ்ந்த தொழிலினராகவே தோன்றுவர். கத பத்தாவது குறள், உயிர் உடம்பின் நீக்கியார் என்ப செய்யிர் உடம்பின் கொல்லா தீய வாழ்க்கை எவர். அதாவது இதனுடைய விளக்கத்தை பாருங்க. பிணி, வறுமை போன்ற துயரத்திற்கு இலக்கானவர்களை கண்டு இவர்கள் முற்பிறவியில் உயிர்களை கொன்றிருக்க வேண்டும் என்று அறிஞர் கூறுவர். அதாவது பிணி, வறுமை போன்ற துயரத்திற்கு ஆளானவர்கள் அல்லது துயரத்திற்கு இலக்கானவர்களை கண்டு இவர்கள் முற்பிறவியில் கொன்று உயிர்களை கொன்றிருக்க வேண்டும் என்று அறிஞர்கள் கூறுவர். ஸோ இதோட பத்தாவது குறள் முடியுது. அடுத்த அதிகாரத்தை நாம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.